Welcome to I P S Finance. இன்னைக்கு மார்க்கெட் நிலவரத்தை பார்த்துடலாம். நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் எழுபத்தஞ்சு புள்ளிகள் சரிஞ்சு இருபத்தி நாலாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி நாலுல முடிவடைஞ்சிருக்கு. sensex ஐ பொறுத்த வரைக்கும் நூற்றி அறுபத்தாறு புள்ளிகள் சரிஞ்சு எண்பதாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி மூணுல நிறைவடைஞ்சிருக்கு. இந்த ட்ரம்ப்புடைய விளையாட்டு நம்ம மார்க்கெட்டில் பெரிய லெவலில் பாதிப்பை ஏற்படுத்துமா அப்படிங்கிறத பற்றியும் நம்ம பொருளாதார விமர்சகர் நாகப்பன் சார்கிட்ட பேசலாம் வாங்க. சார் வணக்கம்.
வணக்கம் சிபி.
எஸ் சார், ட்ரம்ப் அறிவிச்சிட்டாரா சார்? இருபத்தி மூணு மணி நேரம் கெடு கொடுத்துருந்தாரு.
இது வரைக்கும் வரல, நம்ம பேசிட்டு இருக்க வரைக்கும். ஆனால் மேலும் மேலும் வேறு விதமான அறிவிப்புகள் வந்துகிட்டு இருக்கு. ஃபார்மா மேல மேலும் கண்ணா பின்னாடி நான் வரி போட போறேன், உடனே போடுவேன், அடுத்த வருஷம் போடுவேன் அப்படின்னு ஒண்ணு சொல்லிட்டு இருக்காரு. சோ அறிவிப்புகள்ங்கிறது அவ்வப்போது வந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு அதை தவிர N S D L I P O list ஆயிருக்கு. ரெப்போ ரேட் ஆர்பிஐ மத்திய ரிசர்வ் வங்கி அதை இன்னைக்கு எம்பி மானிட்டரி பாலிசி கமிட்டி மீட்டிங்க்கு அதனை தொடர்ச்சியாக அறிவித்திருக்கிறார்கள், எந்த விதமான மாறுதல் இல்லைன்னு. ஸோ நிறைய விஷயங்கள் இருக்கு, நம்ம பேசலாம். பட் டேரிஃபை பொறுத்த வரைக்கும் வந்து ஒன்றும் சரி, டேரிஃப்ல ஒரு ஒரு வித்தியாசம்.
நிச்சயம் சார்.
இது இது வந்து more than what meets the eye அப்படின்னு ஆங்கிலத்துல சொல்லுவோம். நமக்கு வெளியில தெரியறதை விட தாண்டி வேற ஏதோ விஷயம் இருக்கா அப்படிங்கிற ஒரு எண்ணம் ஏற்படுகிறது. என்னன்னா பல தரவுகள் இன்னைக்கு வந்து என்ன சொல்லுது அப்படின்னா, நம்மளை விட மிக அதிகமாக ட்ரேட் டெபிசிட் இருக்கக்கூடிய நாடுகள் இருக்கு. டாப் டென்ல நம்ம இந்தியா இருந்தால் கூட நம்ம விட அதிகமா இருக்கக்கூடிய நாடுகள் இருக்கு. அதுல இரண்டு நாடுகளுக்கு மட்டும்தான், சைனா கனடா ரெண்டு நாடுகளுக்கு மட்டும்தான் வந்து நம்மளை விட அதிகமான அந்த இருபத்தஞ்சு பர்சன்ட் நமக்கு போட்டிருக்காருன்னா சைனாவுக்கு முப்பது, கனடாவுக்கு முப்பத்தஞ்சு அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனால் மற்ற நாடுகள் நம்மளை விட அதிகமாவோ அல்லது நம்மள மாதிரியாவே அதிக டெபிசிட் அமெரிக்காவோடு இருக்கக்கூடிய நாடுகள்னு எடுத்துக்கிட்டோம்னா, இப்ப நமக்கு வந்து இருக்கிறத விட மூணு மடங்கு மூன்றரை மடங்கு வந்து மெக்சிகோ நாட்டோட அமெரிக்காவுக்கு இருக்கக்கூடிய வர்த்தக பற்றாக்குறை இருக்கு. பட் அவங்களுக்கு இருபத்தஞ்சு பர்சன்ட் இந்தியாவுக்கு என்ன போட்டிருக்கோ அதே தான் போட்டிருக்காரு. அதே மாதிரி வியட்நாமுக்கு, ஜெர்மனிக்கு, South Korea, Japan, Taiwan, Ireland இந்த நாடுகளிடம் நம்மளோட அதிகமா வந்து டெபிசிட் இருக்கு. பட் ஆனா நம்மளோட டேரிஃப் வந்து அவங்களுக்கு குறைவு. அப்ப என்ன லாஜிக்னு தெரியல. டேரிஃப் அதிகமா இருக்கிறதுனால நான் வந்து உங்களுக்கு திருப்பி ட்ரேட் டெபிசிட் அதிகமா இருக்கிறதுனால நான் உங்களுக்கு டேரிஃப் அதிகமா போடுறேன் அப்படின்னு சொன்னா, ட்ரேட் டெபிசிட் அதிகமா இருக்கக்கூடிய இந்த நாடுகளுக்கு தான் அதிகமா போட்டிருக்கணும். வியட்நாமுக்கோ, ஜெர்மனிக்கோ, அயர்லாண்டுக்கோ, தைவானுக்கோ, ஜப்பானுக்கோ, கொரியாவுக்கோ, சவுத் கொரியாவுக்கோ போட்டிருக்கணும். பட் அவர்களுக்கெல்லாம் குறைந்த டாக்ஸ் கம்மியா போட்டிருக்காரு. பட் நமக்கு தான் கூட. அது மட்டும் இல்ல, வேறு சில பாயிண்ட்ஸ் எடுத்து பார்த்தாலுமே இந்த ரெண்டு மூணு மேட்டர்லையும் பார்த்தோம்னா எந்த பேராமீட்டரையும், இப்ப நான் சொல்றது வந்து டெபிசிட் அடிப்படையில் சொல்றேன், ரெசிப்ரோக்கல் டேரிஃப்னு எடுத்து பார்த்தோம்னா அந்த அடிப்படையில பார்த்தால் கூட எந்த இதுலயுமே வந்து இது ஒரு லாஜிக்குள்ளே வரல. சோ இது வந்து more than commercial angle, more than trade deficit angle and இப்ப ரஷ்யாவோட நீங்க வாங்குறீங்க அப்படின்னு சொன்னா நம்மளோட அதிகமாக எல்என்ஜி கேஸ் இதெல்லாம் யூரோப்பியன் யூனியன் வாங்கிட்டு இருக்கு ரஷ்யாட்ட இருந்து போன கடந்த சில மாதங்களாக, பல மாதங்களாக தொடர்ந்து. அப்ப ஆனா யூரோப்பியன் யூனியனுக்கு குறைந்த டேரிஃப். அப்ப இது எந்த இதுல அடங்கும்? So there is something much more than what meets eye. இது ஒரு ஈகோ யுத்தமா இல்ல வேற ஏதாவது இந்தியாவும் பாகிஸ்தானும் சேர்ந்து நாங்க நீங்க தான் எங்களுக்கு அமைதியை ஏற்படுத்தினீங்கன்னு சொல்லி நோபல் பரிசு வாங்கணுமா என்ன? இதனுடைய நோக்கம், உண்மையான நோக்கம் என்னங்கிறது தெரியல.
நம்ம பொருளாதாரத்துல வேகமா முன்னேறி போயிட்டு இருக்கிறதுனால அதை பத்தி பொறாமப்படுறாரோ சார் ட்ரம்ப்?
டெட் எக்கானமிங்கிறாரு. இன்னைக்கு ஒரு செய்தியில ஒரு தாள் செய்தித்தாள் ஒன்று வெளியா இருந்தது. டெட் எக்கானமின்னு இந்தியாவில சொல்லிட்டு இந்தியாவில பல நூறு கோடிகள் நீங்க வந்து ரியல் எஸ்டேட் வியாபாரம் உங்க நிறுவனம் பண்ணுது, ஏன் டெட் எக்கானமில நீங்க எதுக்கு இருக்கீங்கன்னு எல்லாம் கேட்டிருக்காங்க.
ம்.
சோ இது கிளியரா வந்து இது ஒரு எக்கனாமிக்ஸ்குள்ள வரல, இது பாலிடிக்ஸ் மாதிரி தான் தெரியுது. I don't think this is economics.
Yes sir. இப்போ இந்த மாதிரி ட்ரம்ப்போட ஸ்டேட்மெண்ட் எல்லாமே நம்ம பங்குச்சந்தையில பெரிய லெவலில் எதிரொலிக்குதா சார், இல்லை அதை கடந்து இவர் இப்படிதான்ப்பா அப்படின்னு கடந்து போறாங்களா சார் முதலீட்டாளர்கள்?
நார்மலாக ஒரு பதினைந்து இருபது ஆண்டுகளுக்கு முன்பெல்லாம் இந்த மாதிரியான ஒரு விஷயம் இருந்தால் பெரிய ஒரு பாதிப்பு இருக்கும் பங்கு சந்தையில. இப்பொழுது அந்த அளவுக்கு பாதிப்பு இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். காரணம் இரண்டு காரணங்களை சொல்லலாம். ஒன்று, சொல்வது யார் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. டாக்கோ ட்ரேட் அப்படின்னு நம்ம பேசியிருக்கோம் இல்லையா? ட்ரம்ப் அனௌன்சஸ் அண்ட் சிக்கன் அவுட்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ண உடனே மார்க்கெட் இறங்கும், அப்புறம் சிக்கன் அவுட் ஆயிட்டார், மார்க்கெட் ஏறிடும், இப்படின்னு ஒரு ஒரு பாப்புலரான ட்ரேடே இன்டர்நேஷனலா இருக்கு.
ஆமாங்க சார்.
அதனால அவர் சொல்றது நம்ம சீரியஸா எடுத்துக்கலாமா வேண்டாமான்னு சந்தை வந்து நீண்ட கால அடிப்படையில் முதலீடு செய்பவர்கள் அதை பத்தி பெருசா கவலைப்படுறதா எனக்கு தெரியல. ஷார்ட் டேர்ம்ல பாதிப்பு இருக்குமான இருக்கும், இல்லாம எல்லாம் இருக்காது. ஓகே, ஆனால் நீண்ட கால அடிப்படையில். ரெண்டாவது என்னன்னா, முன்பெல்லாம் வந்து எஃப்ஐஎஸ் வித்தாங்கன்னா இந்திய பங்கு சந்தை பெரும் வீழ்ச்சியை சந்திக்கும். ரெண்டாயிரத்தி எட்டுல அதுதான். இந்தியா எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது, இந்தியாவில் எந்த விதமான பொருளாதார சிக்கலும் கிடையாது. அமெரிக்காவில் இருக்கக்கூடிய பொருளாதார சிக்கலால் அங்கு இழப்புகள் ஏற்பட அந்த இழப்புகளை சரி செய்வதற்கு லாபமா இருக்கக்கூடிய இந்திய பங்கு சந்தையில பங்குகளை வித்தாங்க எஃப்ஐஎஸ். இந்திய பங்கு சந்தை கிராஷ் ஆனுச்சு. நம்ம பங்கு சந்தை வந்து அமெரிக்க பங்கு சந்தையை விட அதிவேகமாக அதிக அளவுல கிராஷ் ஆனுச்சு. இன்று அப்படி இல்லை நிலவரம். கடந்த ஒரு வாரமா பத்து நாளா பாத்துக்கிட்டு இருப்பீங்க, எஃப்ஐஎஸ் தொடர்ந்து வித்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் பங்கு சந்தை ஒரு பெரிய வீழ்ச்சியோ இறக்கத்தையோ சந்திக்கல. சின்ன சின்ன ஏற்ற இறக்கங்கள் இருக்குங்கிறத தவிர, காரணம் டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸும் உள்ளூர் முதலீட்டாளர்கள் ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் வந்து மிகப்பெரிய அளவில் இதுக்கு பாராட்டப்பட வேண்டியவர்கள் நான் நினைக்கிறேன். நம் நாட்டை நம்முடைய இதை வந்து ஒரு டேக்கன் ஃபார் கிராண்டடா நீங்க வந்து இப்படி எல்லாம் மிரட்ட முடியாது அப்படிங்கிறது. ஆனால் இது எவ்வளவு நாள் நிற்குங்கிறது தெரியாது. பட் இன்னைக்கு தேதிக்கு நம்மளால இழுத்து பிடிக்க முடியுது. அவர்கள் விற்பதை அந்த அசால்ட்டை தாங்க முடிகிறது. இன்னும் ஆஃப்கோர்ஸ் அவங்க பெரிய அளவுல என்ன விற்க ஆரம்பிக்கல. பெரிய அளவுல வித்தால் என்ன ஆகும், எவ்வளவு நாள் தாக்கு பிடிக்க முடியும்னு தெரியல. But mutual fund investor investors, S I Ps இந்த மாதிரி வந்து தொடர்ந்து உள்ளூர் முதலீட்டாளர்கள், டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் இவர்களோட இதனால பெரிய ஒரு ஒரு தாக்கம் இது வரைக்கும் ஏற்படலைன்னு தான் நான் நினைக்கிறேன்.
இந்தியர்களாம் தாங்கி பிடிச்சிக்கிட்டு இருக்கோம் சார்.
ஆமா,
மார்க்கெட் பார்க்குறப்ப ஃபார்மா ரெண்டு பர்சன்ட் மேலே இறங்கியிருக்கு, ஹெல்த் கேரும் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு பர்சன்ட், மீடியா ஒரு பர்சன்டேஜுக்கு மேலே, ஐடியும் ஒரு ஒன்று புள்ளி முக்கால் பர்சன்ட். இதெல்லாம் காரணம் சார் இந்த அறிவிப்புனால தானுங்களா சார்? இந்த
இதேதான் டாரிஃப் அனௌன்ஸ் பண்ண ஃபார்மாவை பொறுத்த வரைக்கும் வந்து அது முதல்ல எக்ஸாம்டட் நினைச்சிட்டு இருந்தோம். இல்ல நான் அதுக்குள்ளேயும் போடுவேன், எப்ப போடுவேன், எவ்வளவு போடுவேன்னு சொல்ல மாட்டேன், ஆனா போடுவேன், கண்ணா பின்னான்னு போடுவேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அனௌன்ஸ்மெண்ட்ஸ் எல்லாம் வரும்பொழுது ஸோ கொஞ்சம் காஷியஸ் அப்ரோச் இருக்கணும் அப்படிங்கிறதுனால அப்போ அது இன்ஃபேக்ட் அதெல்லாம் நல்ல ரேலி. ஃபார்மா ஸ்டாக்ஸ் கடந்த ஓரிரு ஆண்டுகள்ல நல்ல ரேலி ஆகி நல்ல பூஸ்ட் ஆகி நல்லா ஏறி இருக்கு. ஸோ ஒரு பார்ஷியலி ப்ராஃபிட்டை புக் பண்றதுக்கு நேச்சுரலி வரத்தானே செய்வாங்க. ஒரு பக்கம் நம்மள டீரிஸ்க் பண்ணிக்கணும், இவர் ஏதாவது ஒரு அனௌன்ஸ் பண்ணா அன்னைக்கு ஒரு வேளை இறங்கலாம், அப்ப வாங்கிக்கலாம், அதோட நமக்கு லாபம் இருக்கு, அதுல ஒரு பகுதியை பதிவு செய்யலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணமும் இருக்கும். அதனால வந்து அந்த Profit புக்கிங்னால அந்த சேல்ஸ் வருதுன்னு தான் நான் நினைக்கிறேன். ஐடியை பொறுத்த வரைக்கும் அன்றாடம் நேற்று ஏறினா இன்னைக்கு இறங்கும், இன்னைக்கு இறங்கினா நாளைக்கு ஏறும், அது மாறிக்கிட்டு இருக்கிறத நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதனால அது பெருசா நம்ம இப்ப பேச வேண்டியதுல ஓரளவுக்கு அது பாட்டம் நோக்கி வந்துகிட்டு இருக்கு, வந்துருச்சுன்னு தான் நான் நினைக்கிறேன்.
இப்போ நம்ம முதலீட்டாளர்கள் அந்த டேக் அவுட் ட்ரேடிங் பண்ணலாமா சார்?
நிச்சயம் அதெல்லாம் முதலீட்டாளர்கள் பண்ணக்கூடாது. டே ட்ரேடர்ஸ் வந்து நம்ம சொன்னாலும் அவங்க கேட்க போறது இல்லை, அவங்க பண்ணலாம். பட் முதலீட்டாளர்கள் இந்த இதுல வந்து அட்வான்டேஜ் எடுத்துக்கலாம். இதனால வந்து ஒரு நல்ல குவாலிட்டியான ஸ்டாக் ஒருவேளை இறங்குது, பெருசா அடி வாங்குது அப்படின்னா நிச்சயம் அது நல்ல ப்ரொமோட்டர்ஸ் நல்ல குரூப்பா இருந்தாங்கன்னா நீண்ட கால அடிப்படையில் இது எப்படி, ஏன்னா சி என்ன வித்தியாசங்கிறத பாருங்களேன். இப்ப என்ன பிரச்சனை, இப்ப நம்ம திருப்பூர்ல ஆயத்தாடை டெக்ஸ்டைல்ஸ் எக்ஸ்போர்ட் பண்றவங்க என்ன கேட்டிருக்காங்க, பங்களாதேஷ் பாகிஸ்தான் இவங்களுக்கு எல்லாம் குறைச்ச டியூட்டி இருக்கு, நமக்கு அதிக டியூட்டி இருக்கு, அதனால நாங்க பாதிக்கப்பட்டிருக்கோம். அப்ப அதை சரி செய்யணும்னா ஒரு ஐந்துல இருந்து ஏழு அல்லது எட்டு பர்சன்ட் வந்து எங்களுக்கு வந்து அந்த டிஃபரன்ஸ் இருக்கு, அவ்வளவுதான் அந்த டிஃபரன்ஸ். அதை எங்களுக்கு வந்து டியூட்டி டிராபேக்கா கொடுங்க அப்படின்னு கேக்குறாங்க. ஒருவேளை அரசாங்கம் அதை இன்னைக்கு ஏற்றுக்கொள்ள முன் வந்தால் இந்த பிரச்சனை இன்னைக்கே அந்த ஒரு துறையை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு அது டேக்கிள் ஆகும். சோ இது இந்த மாதிரி துறை வாரியாக அரசு நினைச்சால் மனசு வச்சா ஒரு தற்காலிக ஏற்பாடுகள் செய்ய முடியும், இவர்களை ஆபத்திலிருந்து காப்பாற்ற முடியும். அது செய்யறதுக்கான வாய்ப்பு இல்லாமல் இல்லைன்னு நான் நினைக்கல. ஏன்னா அமெரிக்காவுக்கு அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு போய் அவர்கள் செய்யக்கூடிய நியாயமா நம்ம கேட்கறதுக்கு அவங்க ஒத்து வராத பட்சத்துல இங்க இருக்கக்கூடியவர்களுக்காவது அது வந்து அதனுடைய பாதிப்பு குறைவா இருக்கக்கூடிய தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அரசு செயல்பட நினைக்கலாம். அதை உடனடியா பண்ண மாட்டாங்க. ஏன்னா நீங்க அப்ப உங்க உங்க தொழில்துறையினருக்கு நீ அஞ்சு பர்சன்ட் கன்செஷன் கொடுக்குறியா, அப்ப நான் ஐம்பது பர்சன்ட் டியூட்டி போடுறேன்னு திரும்ப அதை ஏதாவது ஒன்று ஆரம்பி, அதனால அதை வந்து கொஞ்சம் அலசி ஆராய்ந்து கொஞ்சம் ஸ்டெடியா இது பண்ணதுக்கு அப்புறம் தான் அது பண்ணுவாங்கன்னு நான் நினைக்கிறேன். திருப்பூர்ல இருந்து கேட்டிருக்காங்க, நிச்சயம் அது அரசனுடைய கவனத்துக்கு போயிருக்கும். ஸோ அது ஒரு தற்காலிக ஒரு உயர்வுங்கிறது வந்து டியூட்டி டிராப் இப்போ ஸ்டீலுக்கு பண்ணாங்க இல்லையா, அது வேறு விதமாக பண்ணாங்க. ஸ்டீலுக்கு டம்பிங் ஆன்டி டம்பிங் டியூட்டி மாதிரி ஒரு ஒரு டியூட்டி போட்டாங்க. அது மாதிரி இதுக்கு வந்து அது வந்து இறக்குமதிக்கு, இது இது ஏற்றுமதிக்கு, அந்த மாதிரி பண்ணலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பார்க்கலாம்.
இன்னைக்கு ரெப்போ ரேட் அறிவிச்சிருக்காங்க, அதே மாதிரி மெயின்டைன் ஆகுது அப்படின்னு ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ்.
ஆமா,
இது எப்படி சார் இருக்கும் பங்குச்சந்தையில நம்ம பொருளாதாரத்துல?
சி ஒன்றும் டு பி ஃப்ராங்க், நேற்று ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா நம்ம நான் கூட சொன்னேன், நான் அந்த மாதிரி நம்மளை எதிர்பார்க்கல, எந்த விதமான வட்டி குறைவும் இருக்கும்னு நான் நினைக்கல.
ம்.
பட் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவோட ஒரு இன்டர்னல் ரிப்போர்ட்ல அவங்க சொல்லியிருக்காங்க ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பேசிஸ் பாயிண்ட்னு. பட் ரிசர்வ் வங்கி இன்னைக்கு நார்மலா பண்ணிருப்பாங்க. பட் இந்த டேரிஃப் இஷ்யூஸ் இவ்வளவுக்கு அன்சர்டனிட்டி இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் அதை பண்ண வேண்டாம்னு ஒரு முடிவு எடுத்திருக்கலாம். ஏன்னா பண்றதுக்கான தரவுகள் தான் எல்லாமே இருந்தது. பணவீக்கம் கட்டுக்குள் இருக்கு, அவங்க கொடுக்கக்கூடிய தரவுகள் பணவீக்கம் கட்டுக்குள்ள இருக்கு. அப்ப வட்டி விகிதத்தை குறைக்கணும் இல்லையா? ஏன்னா ரியல் ரேட் ஆஃப் ரிட்டர்ன் ஒன்னு இருக்கு, அது நார்மலா இரண்டுல இருந்து மூன்று சதவீதம் இருக்கலாம்.
ம்.
சோ சிபிஐ நம்ம இப்ப இப்ப கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான் இருக்கு. ஆனால் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பேசிஸ் பாயிண்ட் குறைப்பதற்கும் ஒரு இடம் இல்லாமல் இல்லை. ஆனால் ஏன் அந்த முடிவு எடுக்கலைன்னு நான் நினைக்கிறேன்னா, என்னுடைய தனிப்பட்ட கருத்து என்னன்னா வந்து இந்த இவ்வளவு அன்சர்டனிட்டியில அதை எடுக்க வேண்டாம். அண்ட் ஏற்கனவே வந்து அடுத்த சந்திப்பு இன்னும் ரெண்டு மாசம் கழிச்சு இருந்தால் கூட ரெண்டு சந்திப்புக்கு நடுவுல வட்டி குறைத்ததெல்லாம் நடந்திருக்கிறது நம்ம பார்த்திருக்கோம் முன்பு திரு சக்திகாந்த தாஸ் இருந்த அந்த பீரியட்ல. ஒருவேளை வந்து இந்த டேரிஃப் ஒரு முடிவுக்கு அடுத்த பத்து பதினைந்து நாட்கள்ல வந்து ஒரு பிரச்சனை சுமூகமா தீர்க்கப்பட்டால் வட்டி விகிதம் குறைப்பதற்கான காரணம் இருந்தால் நிச்சயமாக அரசு வந்து இரண்டு மாதத்திற்கு காத்திருக்காது, நடுவுல கூட குறைப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். But it is a double edged sword, அதை நல்லா புரிஞ்சுக்கணும். எல்லாரும் கேட்பாங்க வட்டி விகிதம் குறைக்கிறது நல்லதா கெட்டதான்னு. ரெண்டு விதமாகவும் நம்ம ஆர்கியூ பண்ணலாம். இப்ப நீங்க வந்து கடன் வாங்கியிருக்க, நீங்க வந்து பிக்சட் டெபாசிட் போட்டிருக்காங்க, ரிட்டையர்டு பீப்புள், அவங்க அந்த வட்டியை நம்பி தான் இருக்காங்க. வட்டி விகிதம் குறையும் பொழுது அவர்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்துமே அப்படின்னு சொன்னா வட்டி விகிதத்தை குறைக்கிறதுனால கார்பரேட்டுகளுக்கு தான் லாபம், நீங்கள் கார்பரேட்டுகளுக்கு ஆதரவா பேசுறீங்களான்னு கேட்கலாம். இல்ல வட்டி விகிதம் குறைகிறதுனால நான் வீட்டு கடன் வாங்கிய நிறைய எளியோருக்கு அல்லது வாகன கடன் வாங்கியிருக்கவங்களுக்கு, இருசக்கர வாகனம் வாங்கியிருக்கவங்களுக்கு எல்லாம் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்னு சொன்னோம்னா அப்ப ஓய்வு பெற்றவர்கள், ஓய்வு ரிட்டையர்ட் பீப்புளுக்கு வந்து பிக்சட் ரிட்டர்ன் மட்டும் நம்பி இருக்காங்க. அப்ப என்ன? சோ எல்லா காயினுக்குமே ரெண்டு சைடு இருக்குங்கும் பொழுது இதுல இதுல என்ன முக்கியம்னா ரியல் ரேட் ஆஃப் ரிட்டர்ன் முக்கியம். பணவீக்கத்தை விட அதிகமாக இருக்க வேண்டும் வங்கிகள் கொடுக்கக்கூடிய வட்டி. வங்கிகளை விட இரண்டு மூணு பர்சன்டாவது கூட அதிகமா இருக்கணும். அப்பதான் அதுல நமக்கு லாபம் இருக்கு. அதுதான் ரொம்ப முக்கியம்.
NSDL பல பேர் எதிர்பார்த்த ஒரு ஐபிஓ எப்படி சார் List ஆயிருக்கு இன்னைக்கு?
ஆமா, நாற்பது மடங்குக்கு மேல அது வந்து விண்ணப்பங்கள் பெறப்பட்டது அதற்கு. அதனால அது ஓரளவு பிரீமியத்துல List ஆகும் எதிர்பார்க்கப்பட்ட ஒரு விஷயம் தான். எண்ணூறு ரூபாய் பங்கு வெளியிட்டாங்க, எண்ணூத்தி எண்பதுக்கு பட்டியலிடப்பட்டு இன்னைக்கு பாத்தீங்கன்னா முடிவடையும் பொழுது பதினேழு சதவீதம் அதிகரிச்சு இருக்கு. அந்த இதுல இருந்து தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு ரூபாய் அப்படின்னு முடிவடைஞ்சிருக்கு. பெருத்த வரவேற்றை பெற்றிருக்குன்னு தான் சொல்லணும். அசட் அண்டர் மேனேஜ்மெண்ட்ல அவங்க வந்து ரொம்ப நல்லா இருந்தால் கூட நம்பர் ஆஃப் அக்கௌண்ட்ஸை இம்ப்ரூவ் பண்ணணும். ஸோ இப்போ வந்து பொதுமக்களுக்கு பங்குகள் வெளியிடப்பட்டு விட்டது. இப்போ பொதுமக்களுக்கு அவர்கள் பதில் சொல்ல வேண்டிய ஒரு கட்டாயத்துல இருக்காங்க. நிச்சயமா அடுத்த ஆண்டுக்குள் அவங்க வந்து அந்த demat account, number of demat அக்கௌண்ட்ஸை இந்த டிஸ்கவுண்ட் புரோக்கரேஜஸ் எல்லாம் அப்ரோச் பண்ணி நிறைய அதை இன்க்ரீஸ் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். பண்ணுவாங்களான்னு பொறுத்திருந்துதான் பார்க்கணும்.
இங்க வேற ஏதாவது ஐபிஓ வருதுங்களா? வேற ஏதாவது List ஆயிருக்குங்களா?
நிறைய ஐபிஓஸ் வந்து தொடர்ந்து நம்ம வந்துகிட்டு இருக்கிறத பாக்குறோம். இன்னைக்கு கூட பாத்தீங்கன்னா ரெண்டு மெயின் லைன் ஐபிஓ நம்ம நேற்றே பேசணும் அதை பத்தி. நாலேஜ் ரியாலிட்டி ட்ரஸ்ட்ங்கிறது REITs, real estate investment trust. நாம் கொடுக்கக்கூடிய பணத்தை வந்து ரியல் எஸ்டேட்ல அது சார்ந்த துறையில ஏற்கனவே கட்டி முடிக்கப்பட்டு வாடகைக்கு விட தயாராக இருக்கும் அல்லது வாடகைக்கு இருக்கக்கூடிய சொத்துக்களை முதலீடு செய்து அந்த வாடகையை நமக்கு பிரிச்சு கொடுப்பாங்க. சில காலங்களுக்கு பிறகு அந்த சொத்தை விற்க வேண்டி வந்தால் அதை வரக்கூடிய லாபத்தை பிரித்து கொடுப்பார்கள். அந்த மாதிரி ப்ராஜெக்ட்ல இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய ஸ்பெஷல் பர்பஸ் வெஹிக்கிள்ல இன்வெஸ்ட் பண்ணி முதலீடு செய்து அது பிறகு அந்த எஸ்பிஐ விற்கும் பொழுது அதுல வரக்கூடிய லாபத்தை பிரித்து கொடுப்பார்கள். இது ரியல் எஸ்டேட் investment ட்ரஸ்ட். இது வந்து தொண்ணூத்தி ஐந்து ரூபாயிலிருந்து நூறு ரூபாய் ஒரு யூனிட்டினுடைய விலைன்னு வச்சிருக்காங்க. குறைந்தபட்சம் நூத்தி ஐம்பது லாட் சைஸ். ஏற்கனவே இது மாதிரி மூன்று நான்கு இது ரீட்ஸ் வந்து பங்குச்சந்தையில் எம்பசி, புரூக் ஃபீல்ட்ஸ், மைண்ட் ஸ்பேஸ், இப்படி இப்ப நெக்ஸஸ் இதெல்லாம் பட்டியலிடப்பட்டு வணிகமாகி கொண்டிருக்கு நாலு. அதோடு இதுவும் இப்போ வந்திருக்கு. இது போக ஹைவே இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் லிமிடெட்னு ஒண்ணு. இது போக எஸ்எம்இல பாத்தீங்கன்னா ஆராதயா டிஸ்போசல்னு ஒண்ணு, Bharat electricals engineering, Badora industries, B L T logistics, S X marine, Jyoti குளோபல்னு நிறைய ஐபிஓஸ் இருக்கு. நாளை வந்து ஒரு சில இது பங்கிடப்பட்ட பங்குச்சந்தையில் வந்து பட்டியலிடப்பட இருக்கிறது. ஏழாம் தேதி அன்னைக்கு பாத்தீங்கன்னா ரேனால் பாலிகம் லிமிடெட், இது வந்து ஆறு மடங்குக்கு மேல் சப்ஸ்கிரைப் ஆன ஒரு ஒரு இது. உங்க பங்கு வெளியிட்ட விலை நூத்தி ஐந்து ரூபாய் என்ன பட்டியலிடப்படுகிறதுன்னு பார்க்கலாம். அதே மாதிரி இன்னொரு எஸ்எம்இ ஐபிஓ நாளைக்கு பட்டியலிடப்பட இருக்கிறது. கேஷியோர் டிரைவ் மார்க்கெட்டிங் அப்படிங்கிறது நூத்தி முப்பது ரூபாய்க்கு பங்கு வெளியிட்டார்கள். இது எழுபத்தைந்து மடங்கு சப்ஸ்கிரிப்ஷன் பெறப்பட்டது. நாளை எப்படி பட்டியலிடப்படுகிறதுங்கிறத பார்க்கணும். பட் எஸ்எம்இ பொதுவாக சிறு முதலீட்டாளர்கள் கவனமா இருக்குங்கிறத நான் சொல்லல, செபியே பல முறை வந்து வலியுறுத்தி இருக்கிறதுங்கிறத நினைவில் வைத்துக் கொள்ளவும்.
commodity எப்படி சார் இருக்கு?
க்ரூட் மட்டும் வந்து இன்னைக்கு வந்து ஏறி இருக்கிறத பார்க்க முடிகிறது. ஒரு பர்சன்ட் ஒன்னே முக்கால் பர்சன்ட் இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல ஏறி இருக்கு. நேற்று அறுபத்தஞ்சு கிட்ட வந்ததுனால இன்னைக்கு அது கிட்டத்தட்ட ஒரு அறுபத்தி ஆறே கால் அப்படின்னு வந்திருக்கு. அது இறங்குனதுல ஏறி இருக்கு, அவ்வளவுதான். மற்றபடி தங்கம் வெள்ளியினுடைய விலையில குறிப்பிடத்தக்க மாற்றங்கள் ஏதும் இல்லை. கரன்சி டாலர் இண்டெக்ஸ்லயும் பெரிய மாற்றம் ஏதும் இல்லை, சேம் ஆல்மோஸ்ட் சிமிலர் இது. அதனால என்எஸ்சில பாத்தீங்கன்னா வந்து டாலர் வந்து ஒரு ஐந்து பைசா குறைவாக இருக்கிறது, எண்பத்தி ஏழு ரூபாய் எண்பத்தி ரெண்டு பைசா அப்படின்னு இருக்கிறத பார்க்க முடிகிறது. அது மட்டுமல்ல, நீங்க commodity எம்சிஎக்ஸ்ல பாத்தீங்கன்னா க்ரூட் மட்டும் ஒரு பர்சன்ட்டுக்கு மேல ஏறி இருக்கு, மீண்டும் ஐயாயிரத்தி எண்ணூறு தாண்டிடுச்சு. பட் வெள்ளி தங்கம் வந்து குறைவா தான் இருக்கு. ஆனால் இன்னும் ஒரு லட்சத்துக்கு கீழே வரல தங்கத்தினுடைய விலை. வெள்ளியினுடைய விலை இன்னும் ஒரு லட்சத்தி பதினாயிரத்துக்கு மேல இருக்கு. ஒரு சிறிய வீக்னஸ், அது ஒரு சைட்வேஸ் மூவ்மெண்டா தான் பாக்குறேன். நான் ரெண்டுலயுமே கரன்சி கமாடிட்டிஸ் எதுலயுமே வந்து ஒரு மேஜர் மூவ்மெண்ட்டோ ஒரு மேஜர் சேஞ்சஸோ இருக்கதா நான் பார்க்கல இந்த சூழல்ல.
இன்னைக்கு நிறைய டேட்டாஸ்லாம் ரிலீஸ் ஆயிருக்கு தமிழ்நாடு கவர்மெண்ட்டை பத்தி, பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன் சார்.
ஆமா
தமிழ்நாட்டோடைய அந்த வளர்ச்சிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சுல பதினொன்னு புள்ளி ஒன்று ஒன்பதுன்னு சொல்லியிருக்காங்க.
ஆமா நிச்சயம் தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சிங்கிறது வந்து நம்ம வந்து அவுட்லயர் தேசிய அடிப்படையில பார்க்கும் பொழுது அவுட்லயர்.
உங்களோட கருத்துங்க சார்.
இந்த எண்ணிக்கையெல்லாம் நம்பர் வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரியான கணக்கீடுகள் இருக்குங்கிறது நான் அதுக்குள்ள போக விரும்பல. பட் பொதுவாக வளர்ச்சிங்கிறது நிச்சயமா இருக்கும். இப்ப சமீபத்துல நேத்து நம்ம இந்த தூத்துக்குடியில வந்து இருக்கக்கூடிய அந்த இது வந்து ரீஜனல் ஜிம்ங்கிறது ஒரு நல்ல கான்செப்ட். அந்த ஒரு ஏரியாவை ஃபோக்கஸ் பண்ணி எல்லாமே சென்னையில மட்டும் நடக்காமல் ஒரு பிராந்திய அடிப்படையில ஒரு சின்ன ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்ட் எடுத்துக்கிட்டு அந்த ஒரு கடற்கரை இருக்கக்கூடிய ஒரு இது ஒரு ஒரு குரூஷியலான ஒரு எக்ஸ்போர்ட் ஹப்பா இருக்கக்கூடிய ஒரு இடம், அங்க வந்து ஒரு முதலீட்டாளர்கள் மாநாடு போட்டிருக்குது. அங்கு வந்திருக்கக்கூடிய ஒப்பந்தங்கள் இவ்வளவு. இப்ப அடுத்த கேள்வி போட்டிருக்க ஒப்பந்தங்கள் எல்லாம் நடக்குமா சார்? அது இது வந்து ஃபர்ஸ்ட் இன்டென்ட். இதுல வந்து ஒரு பாதி நடந்தால் கூட அல்லது இருபத்தைந்து சதவீதம் நடந்தால் கூட பல ஆயிரம் பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும், பல நூறு கோடிகள் பல ஆயிரம் கோடிகள் இங்க முதலீடு வரும். அதை தான் நம்ம பார்க்கணும். ஸோ நிச்சயமாக வந்து இது வந்து ஒரு நல்ல விஷயமா தான் பார்க்கிறேன். ஈவன் எக்ஸ்போர்ட்ல கூட பாத்தீங்கன்னா இந்தியாவுல அளவுல தமிழ்நாடு மூன்றாவது இடத்துல இருக்குது ஏற்றுமதின்னு எடுத்துக்கிட்டோம்னா அதுக்கான தரவுகளும் வந்திருக்கிறத நீங்க பார்த்திருப்பீங்க. அது வந்து குஜராத் நம்பர் ஒன்னா இருக்கு, அதற்கு பிறகு மகாராஷ்டிரா, நேச்சுரலி மகாராஷ்டிரா, அதுக்கு அடுத்து தமிழ்நாடு இருக்குங்கிறத பாக்குறோம். சோ நம்ம இன்னும் இந்த நம்பர்ஸ்ங்கிறது அப்பப்போ மாறிக்கிட்டு இருக்கும் அந்த பீரியடுக்கு தகுந்த மாதிரி.
ஏதாவது சிறப்பு செய்தி இருக்கா சார் நம்ம முதலீட்டாளர்களுக்கு?
நிறைய காலாண்டு முடிவுகள் தொடர்ந்து வந்துகிட்டு இருக்குது. நம்ம அதெல்லாம் வந்து நம்ம ஆன்லைன் அவங்க செக் பண்ணிக்கலாம். பட் பஜாஜ் ஆட்டோ அதனுடைய Profit பதினாலு சதவீதம் அதிகரித்திருப்பதா சொல்லியிருக்குது, ரெண்டாயிரத்தி இருநூத்தி பத்து கோடின்னு. அது மாதிரி காட்ரேஜ் அக்ரோவிட்டினுடைய ரிசல்ட்ஸும் பெட்டரா இருக்கு, நிகர லாபம் பத்தொன்பது பர்சன்ட் ஏறி இருக்கு. பவர் ஃபைனான்ஸ் கார்பரேஷன் மத்திய அரசினுடையது பொதுத்துறை நிறுவனம், இதுவுமே வந்து இருபத்தோரு பர்சன்ட் வந்து கன்சாலிடேட்டட் நெட் Profit அதிகரிச்சிருக்குன்னு சொன்னதோடு இல்லாம அவங்க இந்த டிவிடெண்ட் ஒரு மூணு ரூபா எழுபது காசு டிவிடெண்டும் டிக்ளேர் பண்ணிருக்காங்க. இது தவிர பிரிட்டானியா, திவிஸ் லேப், பவர் வேறு சில நிறுவனங்களும் முடிவுகள் வந்திருக்கு. நாளைக்கு பாத்தீங்கன்னா Titan, three M, Apollo tyre, Biocon, Ballarpur, Hindustan petroleum, H P C L, M M T C, G S F C, அப்புறம் ராம்கோ சிமெண்ட், இதெல்லாம் நாளை நாளை மறுநாள் வர இருக்கிறது, பார்க்கலாம். முக்கியமா ஒரு விஷயம் என்னன்னா, சுவாரஸ்யமான ஒரு விஷயம்னு நினைக்கிறேன். ஏற்கனவே மூன்று பங்குச்சந்தைகள் இருக்கு, தேசிய பங்குச்சந்தை, அதற்கு போட்டியாக இப்ப கடுமா கடுமையாக டஃப் கொடுத்துக்கிட்டு இருக்கு மும்பை பங்குச்சந்தை. அதனுடைய தலைவர் திரு சுந்தரராமன் அவர் கூட நம்ம இன்டர்வியூ பண்ணோம் சமீபத்துல. ஆஹ் இப்ப ரொம்ப பின்தங்கி இருந்தது, இப்ப மேலெழும்பி வர ஆரம்பிச்சிருக்கு. பட் மெட்ரோபாலிட்டன் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சுங்கிறது பெரிய ஆக்டிவிட்டி இல்லாமல் இருக்கு. இதற்கிடையில இப்ப என்சிடிஎக்ஸ்ன்னு சொல்லக்கூடிய நேஷனல் commodities டெரிவேட்டிவ்ஸ் எக்ஸ்சேஞ்சுன்னு சொல்லக்கூடியது அது கமாடிட்டிஸ்ல இருந்தது, one of the pioneer in commodity trading எக்ஸ்சேஞ்சில். அவங்க வந்து இப்போ வந்து செபிட்ட இன் பிரின்சிபல் அப்ரூவல் வாங்கியிருக்காங்க. ஈக்விட்டி டெரிவேட்டிவ்ஸ் மார்க்கெட், ஈக்விட்டி மார்க்கெட்ல பங்குச்சந்தையில் நுழைவதற்கு, பங்குச்சந்தை வணிகத்தை அது ஒரு ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சா வர்றதுக்கு அனுமதி பெற்றிருக்காங்க. இது ஒரு என்னை பொறுத்த வரைக்கும் இது ஒரு ஆச்சரியமான விஷயமா தான் நான் பாக்குறேன். ஏன்னா எம்சிஎக்ஸ் மல்டி commodities எக்ஸ்சேஞ்ச் கமாடிட்டிஸ்ல இருக்கு, அதற்கு போட்டியாக வேற எந்த நிறுவனத்திலும் அருகாமையில் கூட வர முடியல, தடமாறிக்கிட்டு இருக்காங்க. இவர்களோடு ஆரம்பித்த நேஷனல் மல்டி commodities எக்ஸ்சேஞ்சுன்னு சொல்லக்கூடிய என்எம்சியும் பின்தங்கி விட்டது, இப்ப இல்ல. என்சிடிஎக்ஸும் பின்தங்கி இருக்குது. இப்ப கமா ஸ்டாக்ஸ்ல என்டர் பண்றாங்க. எவ்வளவு தூரத்திற்கு இதுல வெற்றி பெறுவார்கள்னு எனக்கு தெரியல, அதற்கான ஸ்பேஸ் இருக்காங்கிறது எனக்கு தெரியல. தனிப்பட்ட ப்ராடக்ட் புதிதாக ஏதாவது கொண்டு வந்தாதான் இருக்குமே தவிர வித்தியாசம் காட்டணும் இல்லையா மற்ற எக்ஸ்சேஞ்சஸோட. அங்க ரேடா ட்ரேட் ஆகுற ரிலையன்ஸ் இங்கேயும் ட்ரேட் ஆகுது அப்படின்னா வந்து யார் அங்க போவார்கள் என்று தெரியவில்லை. கொஞ்சம் கவனமாக அவங்க போகணும். பட் நிச்சயமாக இதற்கு ஒரு முதலீடு, ஒரு பின்னணி இல்லாமல் அவர்கள் நுழைய மாட்டார்கள். நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இன்னொரு நல்ல விஷயம் நான் வந்து கட்டாயம் சொல்லணும்னு நினைக்கிறேன். குறிப்பாக எஸ்எம்இ, தமிழ்நாட்டுல வந்து நிறைய ஸ்மால் அண்ட் மீடியம் என்டர்பிரைஸ் இருக்கு. பிஎஸ்சில எஸ்எம்இ எக்ஸ்சேஞ்சுனே ஒண்ணு இருக்கு. இந்த சிறு குறு நிறுவனங்கள் உங்களுக்கு தேவையான முதலீட்டை திரட்டுவதற்கு அது மூணு கோடி நாலு கோடி ஐந்து கோடி குறைவான பணமா இருந்தா கூட பரவாயில்ல, ஐநூறு கோடி ஆயிரம் கோடிக்கு தான் வரணுங்கிறது இல்ல, திரட்ட முடியும்னு. அதுல பிஎஸ்சி எஸ்எம்இ எக்ஸ்சேஞ்ச் வந்து நேற்று பட்டியலிடப்பட்ட ஒரு புது ஒரு பங்கோடு சேர்த்து அறுநூறு பங்குகள் இது வரைக்கும் பட்டியலிடப்பட்டிருக்குங்கிற ஒரு லேண்ட்மார்க் ரீச் பண்ணிருக்காங்க. இதன் மூலமாக எஸ்எம்இ திரட்டிருக்கக்கூடிய தொகை வந்து பத்தாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாய். இந்த பத்தாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் அவர் திரட்டியது. அதனுடைய இன்றைய சந்தை மதிப்பு, அந்த அந்த நிறுவனங்களுடைய சந்தை மதிப்பு, அதுனா அந்த நிறுவனங்களுடைய சந்தை மதிப்புன்னு பார்த்தோம்னா ஒரு லட்சத்தி எண்பத்தி நாலாயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி நாலு கோடி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ நிச்சயமா நம்முடைய நாட்டினுடைய பொருளாதார வளர்ச்சிக்கு முப்பது பர்சன்ட் எம்எஸ்எம்இல இருந்து வருது, ஏற்றுமதி நாற்பத்தி நாலு பர்சன்ட்ல இருந்து வருதுன்னு சொல்றாங்க. அதே மாதிரி வேலை வாய்ப்பு அறுபது பர்சன்ட்டுக்கான மக்களுக்கான வேலை வாய்ப்பு எஸ்எம்இல இருக்கு. அவர்களுக்கான மூலதனத்தை திரட்டுவதற்கு என்எஸ்சில எமர்ஜின் இருக்கு, பிஎஸ்சில எஸ்எம்இ எக்ஸ்சேஞ்சுன்னு இருக்கு. இது ரெண்டும் உதவியா இருக்குங்கிறது நமக்கு ஒரு நல்ல விஷயம். எஸ்எம்இ இதை வந்து பயன்படுத்திக் கொள்ளணும்னு.
ஃபைன் சார், நிறைய தகவல் வந்து பகிர்ந்துக்கிட்டீங்க. Thank you sir.
நன்றி.
மக்களின் தலைவர், தமிழின் பெருமை, கருத்தரங்கத்தின் காவலர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் ஏழாம் ஆண்டு நினைவு நாளில் நன்றியுடன் நினைவு கூறுகிறார் பெரம்பலூர் நாடாளுமன்ற உறுப்பினர் கே என் நேரு.